எல்லோருக்கும் வணக்கம் நண்பர்களே. கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இந்த பதிவின் மூலமா தெரிஞ்சுக்கலாம். பொதுவாகவே கன்னிராசியோட அதிபதியா சொல்லப்படுறவர் புதன் பகவான். கன்னிராசிக்காரங்க மிகப்பெரிய அறிவாளிகளாகவும் புதுமையான விஷயங்களை கண்டுபிடிக்கிறதுல ஆர்வம் கொண்டவங்களாகவும் இருப்பாங்க. இவங்க எத்தனை எளிதா பேச்சுல வெல்ல முடியாது. ஏன்னா இவங்க கிட்ட அபாரமான ஞாபக சக்தி இருக்கும். நீங்க பேசியதுல இருந்தே உங்களுக்கு பதிலடி கொடுக்கக்கூடிய திறமை இவங்க கிட்ட இருக்கும். அதனால நான் தான் பெரியவன்னு யாரும் இவங்க கிட்ட வாதிட முடியாது. இவங்களோட வாக்கு ஸ்தானாதிபதியா சுக்கிரன் இருக்கிறதால வாக்கு சாமர்த்தியம் இவங்க கிட்ட இருக்கும். அதே மாதிரி கூடவே கனிவான உள்ளமும் இவங்க கிட்ட இருக்கும். கணக்குல புலியாவும் கணிதம், கம்ப்யூட்டர் மாதிரியான துறைகள்ல இறங்கி கலக்க கூடவங்களாகவும் இருப்பாங்க. இதே மாதிரி இந்த கன்னிராசிக்காரங்களுக்கு மனோபலம் அதிகமா இருக்கும். கன்னிராசிக்காரங்க மனம் ஒரு தெளிஞ்சு நீரோட மாதிரி தான் இருக்கும். எந்த சூழ்நிலையிலுமே நில குனிஞ்சு போயிட மாட்டாங்க. அறிவாயுதம் ஏந்தி எதுலையும் வெற்றி பெறக்கூடிய வாய்ப்பும் இன்சொல் பேசக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. பெண்கள் விஷயங்கள பாதுகாப்பு தரக்கூடியவங்களாகவும் பெண்களுக்கு முக்கியத்துவம் தரக்கூடியவங்களாகவும் இருப்பாங்க. இப்படிப்பட்ட கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரம் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பாக்கிறதுக்கு முன்னாடி பொதுவாகவே இன்னைக்கு இருக்கிற காலகட்டங்கள்ல பல்வேறு விதமான பிரச்சனைகளை நாம சந்திச்சுட்டு வரோம். அந்த வகையில நம்ம வாழ்க்கையில ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை ஜோதிட ரீதியா நாம முன்கூட்டியே தெரிந்து கொள்றது மூலமா அந்த விஷயங்களை நம்மளால சிறப்பா செயலாற்ற முடியும். அந்த வகையில வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வு சொல்லப்படுது. கணவன் மனைவி பிரச்சனையா இருந்தாலும் சரி, காதலர்களுக்கு இடையே நடக்கக்கூடிய பிரச்சனையா இருந்தாலும் சரி, கணவன் மனைவி உறவுக்குள்ள சிக்கல், பிரிந்திருக்கக்கூடிய காதலர்களை கூட ஒண்ணு சேர்த்து வைக்கிறது, மாமியார் மருமகள் சண்டை, ஜனவசியம் செய்யறது, தொழிலை விருத்திடைய செய்யறது, பணவரவை உண்டாக்க செய்யறது, செவ்வாய் தோஷம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இந்த வாராகியம்மன் ஜோதிட நிலையத்துல செஞ்சு தரப்படுது. இந்தியாவிலேயே சிறந்த ஜோதிடரா சொல்லப்படுற பவன் நம்பூதிரி அவர்களை தொலைபேசி மூலியமாவும் தொடர்பு கொண்டு உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன் கிடைக்க போகுதுன்னா விரயங்களை கட்டுப்படுத்த வேண்டிய வாரம்னு சொல்லலாம். ராசி அதிபதியா புதன் நீச்சம் பெற்றாலும் தாம் வீட்டை தானே பார்க்கறதால உங்க வேலை செயல்பாடு இதுல மாற்றம் ஏற்படாது. ஆனா விரை அதிபதி சூரியன் ராகுவோட ராசிக்கு ஏழாம் வீட்டுல இணைஞ்சிருக்கிறதால நண்பர்களாலையும் தொழில் கூட்டாளிகளாலையும் வாழ்க்கை துணையாலையும் சில விரயங்கள் சந்திக்க நேரலாம். அதனால எச்சரிக்கையா இருங்க. கூடவே யாருக்குமே ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க. சிலருக்கு புதிய தொழில் சிந்தனை மேலோங்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதற்கான ஆயத்த முயற்சியில ஈடுபடுவீங்க. எதிரிகள் தொல்லைகள் நீங்கக்கூடிய வாரமாகவும் அதே மாதிரி உடல் உபாதைகள் விலகி ஆரோக்கியம் மேம்படக்கூடிய வாரமாகவும் அமைய போகுது. குடும்பத்துல நிலவி வந்த குழப்பங்கள் விலகி அமைதி நிலவும். மழை மாதிரி வந்த துன்பம் கூட இனி பனி மாதிரி விலகி காரிய சித்தி உண்டாகும். அதே மாதிரி ஆன்மீக வழிபாட்டுல மனம் ஈடுபடக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நெடு தூரத்துல இருந்து வழிபாட்டு தலங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் கிடைக்கும். இதனால மனதுல நிம்மதியும் ஏற்படும். முக்கிய கடமைகளை நிறைவேற்றி மகிழ்ச்சி அடைய போறீங்க. தம்பதிகளா இருக்கிறவங்க தங்களுடைய பிரச்சனைகளை மூணாவது மனிதரிடம் கொண்டு செல்லாம தாங்களே தீர்த்து கொள்றதால பல நன்மைகள் ஏற்படும்.
ஊழலும் குறையும். அதே மாதிரி நீங்க பறவைகளுக்கும் தானியங்களுக்கும் அதாவது இரைகளை தானம் அளிங்க, துன்பங்கள் உங்களை விட்டு விலகும். மேலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இந்த வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா பணவரவுக்கு உங்களுக்கு குறைவு இருக்காது. அதே மாதிரி நீங்க எதிர்பார்த்த காரியங்கள் எல்லாமே கொஞ்சம் அலைச்சலுக்கு பின்னாடி வெற்றியா முடியும். தேவையற்ற செலவுகள் ஏற்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால செலவு விஷயங்களை கவனமா இருங்க. தேவையான பொருட்களை மட்டும் வாங்க பாருங்க. அதே மாதிரி தேவையில்லாத விஷயங்களை நீங்க நிர்பந்தம் ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி உங்களுடைய குடும்ப விஷயங்களை மற்றவரிடம் தலையிடாம இருக்கிறதும் நீங்க மத்தவங்ககிட்ட சொல்லாம இருக்கிறது நல்லது. அலுவலகத்துல உங்களுடைய செயல்பாடுகளுக்கு பாராட்டு கிடைக்கக்கூடிய வாய்ப்பும் அதன் காரணமா சில சலுகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சக ஊழியர்களாட உங்களுக்கு கௌரவம் உயரப்போகுது. வியாபாரத்துல நீங்க எதிர்பார்த்ததை விட லாபம் கூடுதலா கிடைக்கும். பணியாளர்கள் விற்பனையை அதிகரிக்கிறதால ஆர்வத்தோட ஈடுபட போறீங்க. சக வியாபாரிகள் அனுசரணையா உங்ககிட்ட இருப்பாங்க. அவங்களால உங்களுக்கு ஆதாயமும் கிடைக்கும். குடும்பத்தை நிர்வகிக்கக்கூடிய பெண்களுக்கு கொஞ்சம் பொறுப்புகளும் கூடுதலா சோர்வு உண்டாகக்கூடிய வாய்ப்பும் இருக்கிறதால சுறுசுறுப்பா செயலாற்ற பாருங்க. பணவரவு உங்களுக்கு திருப்தி தரக்கூடிய வகையில தான் இந்த வாரங்கள்ல அமைய போகுது. வேலைக்கு போகிற பெண்களா இருக்கிறவங்களுக்கு அலுவலக சூழ்நிலை மகிழ்ச்சி தரதா தான் இருக்கும். மேலும் நீங்க சிவபெருமான் வழிபாட்டை மேற்கொண்டு வாங்க. தினமும் வீட்டு பூஜை அறையில தீபமேற்றி வழிபட்டு வரதால உங்களுடைய வாழ்வு சிறப்பா அமையும். மேலும் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல எந்த மாதிரியான பலன் ஏற்பட போகுதுன்னா, கன்னிராசி அன்பர்களுக்கு இனி வரும் வாரங்கள்ல அதிர்ஷ்டம் நிறைந்திருக்கக்கூடிய வாரம் ஏற்பட போகுது. இந்த நேரத்துல நீங்க திட்டமிட்ட பணிகள் குறித்த நேரத்துல முடிவடையும். இதன் காரணமா உங்களுடைய பணிகளை அதிக உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. தொழில் வியாபாரத்துல முன்னேற்றம் ஏற்படும். குடும்ப உறுப்பினர்கள் தொடர்பான நல்ல செய்தியும் பெற போறீங்க. நீண்ட நாட்களா தடைப்பட்டு வந்து கொண்டிருந்த காரியம் இனி நிறைவடையும். முழுமையடையாம இருந்த வேலைகளும் முடிவடையும். அதே மாதிரி அரசாங்கத்தோட தொடர்புடைய ஒரு பயனுள்ள சந்திப்பு நடக்க போகுது. அந்த உதவியோட எதிர்காலத்துல பெரிய லாபகரமான திட்டங்களை ஈடுபடுவதற்குண்டான வாய்ப்பையும் பெற போறீங்க. எந்த ஒரு வேலையுமே மேற்கொள்றதுல குடும்பத்தினர் முழு ஆதரவு தருவாங்க. இருந்தாலும் இந்த நேரத்துல உங்க வெற்றி கண்டு பொறாமைப்படுறவங்க தான் அதிகமா இருப்பாங்க. அதனால எச்சரிக்கையா இருங்க. புதன் ராகு இணையிறது உங்களுக்கு புதிய உத்வேகத்தை தருவாங்க. காதலிக்கிறவங்களா இருக்கிறவங்களுக்கு திருமண யோகம் ஏற்பட போகுது. அதே நேரத்துல இரண்டாம் அதிபதியா சொல்லப்படக்கூடிய சுக்கிரன் ஆறுல மறையிறது குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகளை உண்டாக்கத்தான் செய்வாரு. கன்னி ராசிக்கு எட்டாம் அதிபதியா சொல்லக்கூடிய செவ்வாய் ஆறாம் வீட்டுல மறையிறது விபரீத ராஜயோகத்தை ஏற்படுத்தி தருவாங்க. இதனால ரொம்ப ரொம்ப அனுகூலமான பலனை பெற போறீங்க. அதே மாதிரி கன்னி ராசிக்காரங்களுக்கு இந்த வாரங்கள்ல வியாபாரத்துல ஈடுபட்டு இருக்கிறவங்க உங்களுடைய தொழிலை மத்தவங்களுக்காக விட்டு கொடுக்கறதோ இல்லைன்னா யாரையுமே அதிகமா சார்ந்திருக்கிறதையோ நீங்க தவிர்க்கிறதா நல்லது. மாசத்தோட இந்த இரண்டாம் பாதியில உங்க ஆரோக்கியத்துல நீங்க சிறப்பு கவனம் செலுத்த வேண்டியிருக்கும். அதே மாதிரி நீங்க வாகனம் கவனமா ஓட்டுறதுதான் நல்லது. இந்த காலகட்டங்கள்ல எந்த ஒரு பிரச்சனைக்குமே பொறுமையான தீர்வு காண பாருங்க. மேலும் இந்த வாரங்கள்ல பெரிய அளவுல சிக்கல்கள் பாதிப்பு எதுவுமே ஏற்படாது. கடந்த வாரங்களை விட உற்சாகத்தோட செயல்பட போறீங்க. குடும்பத்துல அப்பப்ப மட்டும் சின்ன சின்ன பிரச்சனைகள் தோன்றி உடனே மறைஞ்சிடும்.
மேலும் கன்னி ராசியில உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்தம் சித்திரை ஒன்று ரெண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல புத்தி சாதுரியத்தை பயன்படுத்தி காரியங்களை வெற்றிகரமா செஞ்சு முடிக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுடைய செயல்திறன் அதிகரிக்க போகுது. ஆனா பயணங்களின் போது உடல் ஆரோக்கியத்தின் போதும் நீங்க கவனமா இருக்கிறது அவசியம். தொழிலா இருந்தாலும் சரி, வியாபாரமா இருந்தாலும் சரி, நல்ல லாபம் இனி வரும் வாரங்கள்ல கிடைக்கும். பிரச்சனையை பேசி தீர்த்து விடுவீங்க. உத்தியோகத்துல இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு, கூடுதல் பொறுப்பும் கிடைக்க போகுது. எதுலையுமே நீங்க திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா மேலதிகாரிகளோட பாராட்டு உங்களுக்கு கிடைக்கும். குடும்பத்துல இருக்கிறவங்களோட அனுசரிச்சு நடந்து கொள்றது மூலமா உங்களால அமைதியை மேலும் தர முடியும். அதே மாதிரி கணவன் மனைவி ரெண்டு பேருமே சேர்ந்து எடுக்கக்கூடிய முடிவு எதுவா இருந்தாலும் குடும்ப விஷயங்கள்ல அது சாதகமா இருக்கும். அதே மாதிரி பெண்களா இருக்கக்கூடிய கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்தவங்க பேசுறத காதுல வாங்காம இருக்கிறதா நல்லது. நீண்ட நாட்களா இழுபறியா இருந்து வந்த பிரச்சனை முடிவுக்கு வரக்கூடிய காலகட்டம். அதனால பேச்சுல நிதானமா பேசுங்க. மத்தவங்க பேசுறத குறை சொல்றத காதுல வாங்காதீங்க. மனசுல எதிர்காலம் பத்தின சிந்தனை இனி உங்களுக்கு உண்டாகும். மாணவர்களா இருக்கிறவங்க கல்வியில வெற்றி பெற நண்பர்களோட உதவியும் கிடைக்க போகுது. வீண் செலவை நீங்க குறைக்கிறதா நல்லது. அதே மாதிரி கலைத்துறையை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நீங்க எடுக்கக்கூடிய முயற்சிகள் எல்லாமே சாதகமான பலனை தரும். கடன் பிரச்சனையும் தீரப்போகுது. எதிர்ப்புகளும் அகலப்போகுது. தொழில் வியாபாரம் தொடர்பான போட்டிகள் இனி நீங்கும். அரசியல் துறையை சார்ந்திருக்கிறவங்க விடாப்படியான செயல்களால சில வேலைகளை முடிச்சு காட்டுவீங்க. நண்பர்களோட மனத்தாங்களும் வரலாங்கிறதால கவனமா இருங்க. கூடவே யாருக்குமே சாட்சி கையெழுத்து போடாதீங்க. வேலையாட்களாலையும் பிரச்சனை வருங்கிறதால எச்சரிக்கையா இருக்கிறது அவசியம். அதே மாதிரி மறைமுக எதிர்ப்புகள் வந்து நீங்கும். நட்சத்திர பலன் பார்க்கிறப்ப உத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல குடும்பத்துல மகிழ்ச்சி தரக்கூடிய நிகழ்ச்சி நடைபெற்று மேலும் மன நிம்மதியை ஏற்படுத்தும். தொலைதூர பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்பும் அதன் மூலமா அனுகூலமான பலனையும் பெற போறீங்க. அஸ்தம் நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாசம் துணிச்சலா நீங்க செய்யக்கூடிய காரியங்கள் வெற்றி அடைய போகுது. மத்தவங்களோட இருந்து வந்த பகையும் நீங்கும். பூர்வீக சொத்துக்களை இருந்து வந்த சிக்கல்களும் தீரும். பண வரத்தும் கூடும். அரசாங்கம் மூலமா லாபம் உண்டாகக்கூடிய வாய்ப்பும் ஏற்பட போகுது. நீண்ட தூர பயணங்களால சாதகமான பலனையும் பெற போறீங்க. சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உடையவங்களுக்கு இந்த வாரங்கள்ல தொழில் வியாபாரத்துல இருந்து வந்த தொய்வு நிலை நீங்கி இனி விறுவிறுப்பா அடைய போகுது. வசூலாக வேண்டிய கடன் பாக்கிகள் வசூலாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. தொழில் தொடர்பான பிரச்சனைகளும் இனி தீரும். அதே மாதிரி உத்தியோகத்துல இருக்கிறவங்க பணி தொடர்பான கஷ்டங்கள் குறைய போகுது. மேலும் நீங்க நரசிம்மரை வணங்கி வாங்க. மனசுல தைரியம் உண்டாகும். எதிர்ப்புகளும் அகலும். எதிலுமே வெற்றி உண்டாகும். இறுதியா கன்னிராசி அன்பர்களுக்கு மகிழ்ச்சி பல வகையில் வரக்கூடிய வாரமாவும் சொல்லப்படுது. வெளிவட்டாரத்துல உங்ககிட்ட செல்வாக்கும் மதிப்பும் உயரப்போகுது. அனைத்துமே மிக எளிதா வெற்றி அடையக்கூடிய வாய்ப்பும் எதிர்பாராத அதிர்ஷ்ட வாய்ப்புகளும் ஏற்பட போகுது. அதே மாதிரி அனைத்து விஷயங்களையும் காரிய வெற்றியும் அனுகூலமா முடியும். குடும்பத்துல இருக்க உறுப்பினர்களோட மகிழ்ச்சி ஏற்பட போகுது. கணவன் மனைவிக்கிடையே அந்யோன்யமும் அதிகரிக்க போகுது. குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் இருக்க போகுது. திருமண வாய்ப்புக்காக காத்து கொண்டிருக்கிறவங்களுக்கு திட்டமிட்டபடியே திருமணம் நடத்த முடியக்கூடிய வாய்ப்பு இருக்க போகுது.
அதே மாதிரி சுப நிகழ்ச்சிகளை நடந்து கொள்ளக்கூடிய வாய்ப்பு ஏற்பட போகுது. உங்களுடைய வாழ்க்கையில திருப்பு முனை ஏற்படக்கூடிய வாரமா அமைய போகுது. அலுவலகத்துல உற்சாகமான சூழ்நிலை உங்களுக்கு காணப்படும். பணிகள்ல உற்சாகமாகவும் ஈடுபட போறீங்க. உயர் அதிகாரிகள் உங்களுடைய ஆலோசனைகளுக்கு உரிய அங்கீகாரம் கொடுப்பாங்க. எதிர்பார்த்த பதவி உயர்வு, ஊதிய உயர்வு மாதிரி சலுகைகளும் கிடைக்கும். தொழில் வியாபாரத்துல எதிர்பார்த்ததை விட விற்பனையும் லாபமும் கூடுதலா இருக்கும். அரசாங்க வகையில எதிர்பார்த்த காரியங்கள் அனுகூலமான முடிவு தரும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல கன்னிராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள் எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத பார்த்தோம். மேலும் இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.